லேயர் மெனுவில் Layer Style உள்ள copy layer style, paste layer style, clear layer style, create layer, hide all effects, scale effects பற்றி பார்க்க போகிறோம். காப்பி லேயர் எஃபெக்ட் என்னென்னா, Layer Style effect வந்து நீங்கள் அப்ளை பண்ணியிருக்கீங்க. இது எனக்கு அப்படியே வந்து இன்னொரு லேயருக்கு அப்ளை ஆகணும்னு நினச்சிங்கன்னா இந்த கமாண்ட் உங்களுக்கு யூஸ் ஆகும். இந்த மாடலில் எஃபெக்ட்ஸ் வந்து ஸ்ட்ரோக் அப்ளை பண்ணியிருக்கோம். லேயர் மெனுவில் லேயர் ஸ்டைலில் காப்பி Layer Style கொடுத்துக்கிறீங்க. இந்த Layer Style வந்து இப்போ காப்பி ஆயிடுச்சு. ஓகேங்களா? இதை நம்ம வேறு எந்த ஒரு லேயருக்கும் அப்ளை பண்ணிக்க முடியும். நம்ம எக்ஸ்ட்ரீம் ட்ரைனிங்கிற டெக்ஸ்ட் லேயரை செலக்ட் பண்ணிக்கிறோம். லேயர் மெனுவில் லேயர் ஸ்டைலில் பேஸ்ட் Layer Style click பண்ணிங்கன்னா இந்த இமேஜுக்கு இப்போ அப்ளை ஆகிக்கும். லேயர் எஃபெக்ட் நீங்கள் எடிட் பண்ணணும்னா ஜஸ்ட் இந்த லேயர் மேலே டபுள் கிளிக் பண்ணிங்கன்னா Layer Style window உங்களுக்கு ஓப்பன் ஆகிரும். இதில் நம்ம ஸ்ட்ரோக்கை அட்ஜஸ்ட் பண்ணுறதா இருந்தால் அட்ஜஸ்ட் பண்ணி வச்சுக்கலாம். ஓகேங்களா? எஃபெக்ட்ஸுங்கிறது டிஸ்பிளே ஆச்சுன்னா அந்த லேயரில் Layer Style அப்ளை பண்ணிக்கிறோன்னு உங்களுக்கு அர்த்தம். ஓகேங்களா? என்னென்ன எஃபெக்ட் நீங்கள் அப்ளை பண்ணிக்கிறோன்னு கீழே டிஸ்பிளே ஆகுது இல்லைங்களா? இந்த பட்டன் க்ளோஸ் பண்ணிங்கன்னா அதெல்லாம் உங்களுக்கு அந்த லேயருக்குள்ளே ஹைட் ஆகிக்கும். ஓகேங்களா? கீழே ஒன்று இருக்குது, ஹைட் ஆகிருக்கு. எக்ஸ்ட்ரீம் ட்ரைனிங் லேயரில் அப்ளை பண்ணியிருக்கிற லேயர் ஸ்டைலை கிளியர் பண்ணணும்னா லேயர் மெனுவில் லேயர் ஸ்டைலில் கிளியர் Layer Style click பண்ணிங்கன்னா உங்களுக்கு Layer Style கிளியர் ஆயிரும். ஓகேங்களா? அடுத்ததாக பார்க்க போகிறது லேயர் மெனுவில் லேயர் ஸ்டைலில் hide all effects. Hide all எஃபெக்ட்ஸ்னால் என்னென்னா, நீங்கள் இப்போ கொடுத்துருக்கீங்க இல்லையா எஃபெக்ட்டு, அது வந்து கிளியர் ஆகாது. ஆனால் ஹைட் பண்ணி வச்சுக்க நம்ம எப்போ வேணாலும் திரும்ப எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ ஹைட் ஆல் எஃபெக்ட்ஸ் கொடுக்குறீங்க. இந்த லேயர்லேயுமே அப்ளை பண்ணியிருந்த Layer Style வந்து ஹைட் ஆயிடுச்சு. பட்டனை கிளிக் பண்ணி பார்த்தீங்கன்னா ஐபால் வந்து உங்களுக்கு வந்தீங்கன்னா மங்கலாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஏன்னா நம்ம ஹைட் பண்ணியிருக்கோம். திரும்ப எஃபெக்டை கொண்டு வர்றதுக்காக லேயர் மெனுவில் லேயர் ஸ்டைலில் ஷோ ஆல் எஃபெக்ட்ஸ் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு எல்லா எஃபெக்ட்டுமே திரும்ப டிஸ்பிளே ஆகும். ஓகேங்களா? மாடல் லேயர் செலக்ட் பண்ணிக்கிறீங்க. லேயர் ஸ்டைலில் கிரியேட் லேயர் கிளிக் பண்ணிங்கன்னா நீங்கள் அப்ளை பண்ணியிருந்தீங்க இல்லையா அந்த லேயரில், அந்த எஃபெக்ட் வந்து உங்களுக்கு தனியாக பிரித்து ஒரு லேயராக கன்வெர்ட் பண்ணி கொடுத்துரும். ஓகேங்களா? இப்போ இந்த லேயர் நீங்கள் ஹைட் பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும். மாடல் லேயரை ஹைட் பண்ணி பார்த்தீங்கன்னா இது தனியாக இருக்கும். ஓகேங்களா? நம்ம அடுத்ததாக பார்க்க போகிறது லேயர் மெனுவில் லேயர் ஸ்டைலில் ஸ்கேல். ஸ்கேல்னால் என்னென்னா, இப்போ நீங்கள் லேயர் ஸ்டைலுக்கு அப்ளை பண்ணியிருக்கீங்க இல்லையா, அதிகப்படுத்தணும்னா இது நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். லேயர் மெனுவில் லேயர் ஸ்டைலில் ஸ்கேல் எஃபெக்ட்ஸ். நீங்கள் நார்மல் அப்ளை பண்ண எஃபெக்ட் உங்களுக்கு இப்போ இருக்குது. இதை வந்து இன்க்ரீஸ் பண்ணுறதா இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம். இன்க்ரீஸ் ஆகுது. டிக்ரீஸ் பண்ணுறோம், டிக்ரீஸ் பண்ணிக்க முடியும்.